அலாம் வலைக்கம் வரமத்துல வரக்காத்தூ அலமதுல்லாஹுலமீன் ஒசலாத் ஒசலாம் அலா ரசூல் இல்லா பாபு சலாத்தில் முசாஃபர் முசாஃபிர்களுடைய தொழுகை பயணத் தொழுகை பற்றிய பாடம் ஷாஃபி மதுஹபுடைய மிக பிரபல்யமான ஒரு புத்தகம் அல் பயான் ஃபிகுஹு அல் பயான் என்னும் இந்த கிதாப் என்பது மிக பிரபல்யமான ஒரு கிதாபாக இருக்கிறது அல் இம்ரானி ரஹீமல்லா அவர்கள் இதை தொகுத்திருக்கிறார்கள் இந்த கிதாபில் பயண தொழுகையுடைய சட்டங்கள் என்ன என்பதை பற்றி நாம் இன்ஷா அல்லா பார்க்கவிருக்கிறோம் யஜூஸ் கசூர் சலாத்தி ஃபிஸ் சஃபரி ஃபில் அவுஃபில் அம்னி அதாவது பயணத்தின் பொழுது அது அச்சநிலை பயணமாக இருந்தாலும் சரி அமைதியான சாந்தமான பயணமாக இருந்தாலும் சரி பயணத்திலே கசுறு செய்து தொழுவது என்பது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கிறது ஒரு அசுல்ஃப் ஃபி இல் கிதாபு ஒ சுன்னத் ஒல் இஜிமா மேலும் இதற்கு ஆதாரமாக திருகுர்னும் நபி வழி சுன்னாவும் மேலும் மார்க அர்ஜருடைய யோகோபித்த இஜிமாவும் இருக்கிறது அம்மல் கித்தா உ ஃப கௌரு தகதா திரிபுரானிலே கசுர தொழுவைக்கான ஆதாரம் என்பது நான்காவது அத்தியாயத்துடைய நூற்று ஒன்றாவது வசம் ஜுனாஹும் இன் ஹெஃப்தும் ஐஎஃபினக்கும் அதின கஃரு நீங்கள் பூமியிலே பயணம் செய்து ஜிஹாதுக்காக செல்வீர்களே ஆனால் அப்பொழுது காஃபிர்கள் உங்கள் மீது பாய்ந்து உங்களை தாக்குவார்கள் என்று நீங்கள் அஞ்சுவீர்களே ஆனால் தொழுகையை நீங்கள் சுருக்கிக் கொள்வது உங்கள் மீது குற்றமாகாது என்பதாக அல்லாஹ் சுபேஹான உத் தாலா கூறுகிறான் ஆக ஜிஹாதுக்காக நீங்கள் செல்லுகின்ற சமயத்தில் எதிரிகள் உங்களை தாக்குவார்கள் என்ற அச்சம் இருக்குமே ஆனால் நீங்கள் தொழுகையில் சுருக்கி சு சுருக்கி தொழுது கொள்ளலாம் என்று அல்லாஹ் அனுமதி கொடுக்குறாங்க ஹதீஸ் சுண்ணாவிலே உள்ள ஆதாரத்தை பார்ப்போம் ஃபர் ருபியா அண்ண நபி அல்லாஹூ அலிஹி வசல்லம் கசரஃப் அஸ்வாரி ஹாஜன் நபி சல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்கள் அஜுக்காக சென்ற பொழுதும் சரி போருக்காக சென்ற பொழுதும் சரி அவர்கள் தொழுகையை சுருக்கி தொழுதி இருக்கிறார்கள் இந்த ஹதீஸை இமாம் இபுனு மாஜா அவர்கள் அறிவிக்கிறார்கள் மேலும் இபுன் உமர் வழியாக இந்த ஹதீஸ் வந்து இடம்பெற்றிருக்கிறது ஃபர் ருபியான யாழ்லாபின் உமையா யாழ் ஹாபின் உமையா அவர்கள் அறிவிக்கிறார்கள் அன்ன காலை கூலி உமரவினரகத்த கால அல்லாஹ் தகழ நான் உமரவினரக ஹத்தாக ரதியல்லா வன்பு அவர்களிடத்தில் கூறினேன் அல்லாஹ் கூறுகிறான் நீங்கள் பூமியிலே ஜிஹாதுக்காக பயணம் செய்தால் அப்பொழுது எதிரிகள் காஃபிர்கள் உங்களை தாக்குவார்கள் என்று அச்சம் இருக்குமேயானால் நீங்கள் தொழுகையை சுருக்கிக் கொள்வதில் இந்த மாற்றமும் இல்லை என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறானே ஒக்கது அமினல் அல்லாசு இப்பொழுதுதான் வந்து இஸ்லாமிய உம்மத்து மேலே வங்கிடுச்சு ஃபத்தே மக்காவெல்லாம் வெற்றி கொண்டு முடிந்து முடிந்த பிறகு அரபு நாடுகளில் போரே இல்லையே முஸ்லீம்கள் நிம்மதியாக அமைதியாக வாழுகிறார்களே இனி அச்சம் என்பது இல்லையே அப்போ இன்னும் ஏன் சுருக்கி தொழணும் அப்படின்னு சொல்லி கேட்குறார் ஃபக்கால உமர் ரதி அல்லா வன்ஹு அப்போ உமர் ரதியில் அவங்க சொல்கிறாங்க அஜிபுத்தம் இம்மா அஜிபுத்தம் இன்ஹு நீ எப்படி இந்த விஷயத்தை பார்த்து ஆச்சரியப்படுகிறாயோ அதே போன்று நானும் ஆச்சரியப்பட்டேன் இப்போ சஹால் து ரசூல் அல்லா சல்லா நான் நபி சல்லாஹூ அலி வசல்லம் அவர்களிடம் இது பற்றி கேட்கவும் செய்தேன் ஃபகால சதகத்துன் சதகத்துன் சதகதும் அல்லாஹூ பிகா அலைக்கும் ஃபகபலு சதகதூ அதாவது நபி சல்லாஹூ அலி சொல்லம் கூறினார்கள் இது அல்லாஹு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சதகா அன்பளிப்பாக இருக்கிறது எனவே இந்த அன்பளிப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்ல சொன்னாங்க ஆக போர் இல்லாத சமயத்திலும் அச்சம் இல்லாத சமயத்திலும் நீங்கள் பயணத்தின் பொழுது கசிடு செய்து கொள்வது என்பது அது அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அன்பளிப்பாக சதக்காக இருக்கிறது ஆகவே நீங்கள் அமைதியான சூழலிலும் பயணத்திலே நீங்கள் இருப்பீர்கள் ஆனால் நீங்கள் கசுறு செய்து தொழுது கொள்ளலாம் ஆகவே அல்லாவுடைய இந்த அன்பளிப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக ரசூல்லாஹி சல்லுல்லா அலுஸ்லம் அவங்க சொல்கிறாங்க இந்த ஹதீஸ் ஏமா முஸ்லீம் பதிவு பண்ணியிருக்கிறாங்க அபுதாபு பதிவு பண்ணியிருக்கிறாங்க திருமதி பதிவு பண்ணியிருக்கிறாங்க இப்படியான நிறைய கிதாபுகளையும் இந்த ஹதீஸ் வந்து இடம்பெற்றிருக்கு அது ஓ அம்மல் இஜிமா உ ஃபைனல் உம் அஜிமா அலா ஜவாஸ் கசரி சலாத்தி ஃபிசபரி அதே போன்று இந்த உம்மத்துடைய இஜிமா அதாவது மார்க அறிஞர்கள் பயணித்தும் பொழுது தொழுகையை சுருக்கி தொள்ளலாம் என்பதிலே ஏகோபித்த இஜிமாவாக இருக்கிறார்கள் ஆக ஆண் சுன்னா இஜிமா மூன்றும் தொழுகையை பயணித்தும் பொழுது சுருக்கி தொள்ளலாம் என்பதற்கு ஆதாரமாக இருக்கிறது அடுத்ததாக இதா சபத்தகாதா ஃபைனமா யஜூஸ் ஆசிரியலி ஈஷா இந்த ஆதாரங்கள் உறுதியாகும் பட்சத்தில் லுஹர் அசர் இஷா ஆகிய இந்த மூன்று பக்த தொழுகைகளை சுருக்கி தொழுது கொள்ளலாம் அம்ம சுபுஹுவல் மகிரீபு ஃபலா ஜூச கசுருஹுமா ஆனால் சுபுகு தொழுகையும் மகிரீபு தொழுகையையும் கசுறு செய்து தொழுக அனுமதி கிடையாது இல்லை அன்னகுலம் இருவ ஏனென்றால் அது சம்பந்தமாக எந்த ஒரு ஆதாரமும் அறிவிக்கப்படவில்லை அன்ன நபிய சல்லல்லாவுல செய்ய செல்லம கசரஹுமா ஆக சுபுகு தொழுகையும் மகிரீப் தொழுகையும் நபி அவர் சுருக்கி தொழுகிறார்கள் என்பதாக எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது ஒ கசர சாகிர சலவாத்தில் இந்த சுகு மகரிப் அல்லாத மற்ற மூன்று பக்த தொழுகைகளை ரசூல் உல்லாஹி சல்லா அலிஸ்லமாக சுருக்கி தொழுதி இருக்கிறார்கள் ஒலி அன்னல் உம்மத் அஜிமா தலா தாலி கைதன் அதே போன்று மார்க அறிஞர்கள் இந்த உம்மத் இந்த மூன்று தொழுகைகளை மட்டும்தான் சுருக்கி தொழவேண்டும் வேண்டும் புகர் அசர் ஈஷா ஆகிய மூன்று தொழுகைகளை மட்டும்தான் சுருக்கி தொழவேண்டும் வேண்டும் என்பதிலே யோகபித்த இஜிமாவிலே இருக்கிறார்கள் ஒரு ருபியான ஆயிஷா அன்னை ஆயிஷா அவர்கள் வழியாக வரக்கூடிய ஒரு ஹதீஸ் அன்னஹா காலத் ஃபுரிதாத் சலாத்து ரக்காகத்தேன்னு ரக்காத்தே இல்லை மகரிபா ஓ சுபஹா ஓ கானைதா சாஃபர அதாவது பயணத்தின் பொழுது தொழுகை இரண்டு இரண்டு ரக்காயத்தாக கடுமையாக்கப்பட்டது மகரிப்பு மற்றும் சுபுஹுவை தவிர என்பதாக அன்னை ஆயிஷா அவங்க அறிவிக்கிறான் ஓ யஜூசூர் ஓ சஃபரி ஃபில் பஹரி ஃபில் பர்ரி எப்படி நாம் தரையிலே பயணம் செய்து செல்லும் பொழுது தொழுகை சுருக்கி தொழுகிறோமோ அதை போன்று கடலிலே பயணம் செய்யும் பொழுதும் தொழுகையை சுருக்கி தொழுது கொள்ளலாம் ஆக அது கடல் பயணமாக இருந்தாலும் தொழுகையை கசுறு செய்வதற்கு அனுமதி உள்ளது அன்வாவூ சஃபர் பயணங்களுடைய வகைகள் இப்போது வந்து பயணத்தில் பல வகைகள் இருக்குது சிலர் நன்மைக்காக பயணம் செய்வாங்க சில பேர் வந்து சுற்றி பார்க்கறதுக்காக போவாங்க சில பேர் வந்து மற்ற காரியங்களுக்காக வியாபாரத்துக்காக போவாங்க இப்படியாக எந்தெந்த பயணத்துக்கு நாம் வந்து கசுறு பண்ணலாம் எந்தெந்த பயணத்தை பண்ணக்கூடாது அப்படின்றத பற்றியும் வந்து மாறுக அறிஞர் வந்து சொல்லியிருக்காங்க அதை பார்க்கும் பொழுது உள்ள அஸ்வார அழ அர்வாகத்தை ஆத்தோடு அந்த பயணத்தை வந்து நாளாக பிரிக்கிறார்கள் நான்கு வகையான பயணங்களாக பிரிக்கிறார்கள் வாஜிபின் வ மெஹ்தூரின் ஓ திராத்தின் ஓ முபாகின் முதலாவது வாஜிபான பயணம் வாஜிபான பயணம் என்றால் கடமையான உங்கள் மீது கடமையாக்கி சொல்லிய மார்க கடமையை கொண்டு செய்யக்கூடிய ஒரு பயணம் இரண்டாவது ஓ மெஹ்தூரின் ஓ மெஹ்தூரின் அப்படின்னு என்றால் தடை செய்யப்பட்ட பயணம் ஓ திராத்தின் கட்டுப்பட்ட பயணம் அதாவது நன்மையை நாடி செல்லக்கூடிய பயணங்கள் ஓ முபாகின் அனுமதிக்கப்பட்ட பொதுவாக அனுமதியான பயணங்கள் இந்த நான்கு பயணங்களை பற்றி இன்ஷாலாக பார்ப்போம் ஃபம்மல் வாஜிபு வாஜிபான பயணங்கள் கடமையான பயணம் என்றால் என்னவென்றால் ஃபகுவ சஃபருள் ஹஜ் வல் வாஜிபைனி வல் ஜிஹாது ஷபீர் இல்லா ஹஜ்ஜுக்காகவும் உம்ராவுக்காகவும் ஜிஹாதுக்காகவும் செல்வது ஆக இந்த மூன்று காரியங்களுக்காக செல்வது இருக்கிறது அது மார்க்கம் கடமையாக்க கடமையாக்கிய பயணமாக இருப்பதினால் அந்த பயணங்களிலே தொழுகையை நீங்கள் சுருக்கி தொள்வது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டதாக இருக்கிறது ஒரு ஹிஜ்ரத்தும் இந்தார் ஷிரிகிலா தாரியில் இஸ்லாம் அதே போன்று ஹிஜ்ரத் செய்து செல்வது குஃப்ரான ஒரு பூமியிலிருந்து இஸ்லாமிய பூமியை நோக்கி பயணம் செல்கிறார்கள் அவர்களும் அதுவும் அது ஒரு வாஜிபான பயணம் ஃபஹா ஹஜூஸு தரஹு ஹுசுஃப்ஹி பி ருஹி சஃபரி பிலா ஹிலாஃபின் பயண அகலில் ஆக இந்த வாஜிபான பயணத்தில் உம்ராவுக்காக ஹஜ்ஜிக்காக ஜிஹாதுக்காக ஹிஜ்ரத் ஆகிந்த நான்கு காரியங்களுக்காக தொழுகை ஒரு சுருக்கி தொழுகிறார் என்றால் அது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கிறது இதிலே மார்க அறிஞர்கள் மத்தியிலே கருத்து முரண்பாடே கிடையாது இரண்டாவது தடை செய்யப்பட்ட பயணம் இப்போ அம்மா சஃபருல் மஹதூர் ஃபஹுவா யுசாஃபிர் அலி கத்திய தரீக்கி அவளுடைய கத்திலி நஃசின் பி கைர் ஹக்கின் அவள் எஸ்னியா பி எம்ராத்தின் ஒமா அஷ்பஹலி க அதாவது தடை செய்யப்பட்ட ஒரு பாவமான காரியத்தை செய்வதற்காக ஒருவர் வந்து பயணித்து செல்வார் உதாரணத்திற்கு கொள்ளை அடிக்கிறதுக்காக ஒருத்தர் போகிறார் ஊர் விட்டு ஊர் போய் கொள்ளை அடிக்க போகிறாரு அல்லது யாரையாச்சும் அநியாயமாக கொலை செய்ய போகிறாரு அல்லது விபச்சாரத்துக்காக கிளம்பி விபச்சாரம் செய்ய கிளம்பி போறாரு இதை போன்ற பாவமான காரியங்களை ஹராமான காரியங்களை செய்வதற்காக ஒருவர் புறப்பட்டு செல்கிறார் என்றால் இத்தகைய காரியங்களுக்காக சஃபர் செய்வது அதாவது கசர் செய்வது இத்தகைய பாவமான பயணங்களுக்காக ஒருவர் பயணித்து செல்கிறார் என்றால் இந்த பயணத்தில் கசர் செய்வது அனுமதிக்கப்பட்டது அல்ல என்பதை இமாம் ஷாஃபி மதுகபுடி கருத்தாக இருக்கிறது இமாம் அபு ஹனீஃபா அவர்கள் யஜூஸ் லகு ஐயத்தி ஜமீர் ஹரஜமா ஹாஜில் அதாவது இமாம் அபு ஹனீஃபா என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரியான பாவமான பயணத்துக்கு ஒருத்தர் புறப்பட்டு போனாலும் அவருக்கு கசுர் அனுமதிக்கப்பட்டது தான் ஏன்னா அது பயணத்து பயணம் என்ற பொதுவான அடிப்படையில் வந்து விடுகின்ற காரணத்தால் அவருக்கு கசுறு அனுமதிக்கப்பட்டது ஆகிறது எந்த அளவுக்குன்னா ஹாஜிகளோடு புறப்பட்டு அவங்களோட பொருளை திருறதுக்காக ஒருத்தர் போனாலும் அவர் கசுறு செய்யலாம் உலம் என்வி ஹாஜன் ஒலா உமரத்தன் அவர் ஹஜ்ஜின் நியத்து பண்ணலைனாலும் சரி உமரா நியத்து பண்ணலனாலும் சரி அவர் வந்து திருட போயிருந்தால் கூட சரி அந்த பயணத்தில் இருந்தால் அவர் வந்து கசல் செய்யலாம் என்பதை வந்து இமாம் அபு அனிஃபா சொல்கிறாங்க அஸ் சௌரி ஒல் ஔசாயி ஒல் முசனி ஆகியோரும் வந்து இந்த கருத்தை வந்து சொல்வதாக வந்து கூறப்படுகிறது ஆனால் இவன் ஷாஃபி மகபுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது தலீலுனா கவுலுகுத்தா அல்ல ஹுர்ம தா அலைக்குள் சமணத்துர் ரஃபி மஹ்ம சத்தியின் கைரமுத்த ஜானிஃப் அலி இஸ்மின் அதாவது ஐந்தாவது அத்தியாயத்து மூன்றாவது வசனம் உங்கள் மீது எதுவும் இல்லாமல் அறாம் அறமாக்கப்பட்டுள்ளது என்று அல்லா சொல்கிறான் பார்த்தீங்களா அந்த வசனத்தை ஓதி காட்டிட்டு சொல்கிறாங்க உங்கள் மீது வந்து ரத்தம் பன்றி நிறைச்சி அல்லாஹ் அல்லாதவற்றுக்காக அறுக்கப்பட்டது போன்ற விஷயங்களும் அல்ல அறாமல் சொல்லிவிட்டு அல்ல கடைசி அந்த வசனத்தை சொல்கிறான் எவர் பசியின் கொடுமையினாலோ பசியின் கொடுமையினாலும் மேலும் பாவம் செய்யக்கூடிய நோக்கம் இல்லாமல் ஒரு காரியத்தை செய்யுமாறு கட்டாயப்படுத்தப்பட்டால் அது வந்து குற்றமாகாது அப்படின்னு அந்த வசனத்திலும் இன்னொரு வருஷம் பக்கராவில் நூற்றி எழுவத்தி மூணாவது வசனம் கமலத்தோர் வைரபாகை வளர் ஆதில் எவர் வந்து வரபு மீற வேண்டும் என்ற எந்த ஒரு எண்ணமும் எண்ணம் இல்லாமல் பாவம் செய்ய வேண்டும் என்ற எந்த எண்ணமும் இல்லாமல் கட்டாயப்படுத்தப்படுகிறாரோ அவர் வந்து பண்டிகை நீரைச்சி ரத்தத்தை வந்து குசிப்பதில் குற்றம் இல்லை ஆக வேறு வழி இல்லை பசி கொடுமை வேறு உணவே கிடைக்கல சாப்பிட்லாம் செத்து பெறும் அப்படி ஒரு சூழ்நிலை ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னால் அங்கே ஹராமான உணவு தான் இருக்குன்னு சொன்னால் அவர் அதை சாப்பிட்லாம் ஆனால் அவர் உள்ளத்தால் அதை வெறுத்து வேறு வழி இல்லாமல் அவர் சாப்பிட்டார்னா குற்றம் இல்லை நல்லா சொல்லக்கூடிய இந்த வசனத்தை வைத்து ஆக எந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு மூமின் பாவம் செய்ய அவனுக்கு அனுமதியே கிடையாது அப்படி இருக்கும் பொழுது வேறு வழியே இல்லாமல் பசியின் கொடுமையின் காரணத்தினாலும் வேறு வழியே இல்லாத ஒரு காரணத்தினால்தான் இந்த ஹராமான உணவை அல்ல வந்து பூசிக்கு அனுமதி கொடுக்கும் பொழுது இப்படியா கொள்ளை அடிக்க போகிறதுக்கு அடுத்தவனை கொல்ல போகிறதுக்கு இதெல்லாம் வந்து கட்டாயத்தில் கொண்டு வர முடியாது ஆக இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து கசுறு அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்றத இந்த வசனத்தை அடிப்படையை வச்சு ஷாஃபி மகசூபில் மறுக்கிறாங்க ஆகவே இப்படியான பாவமான காரியங்களுக்காக ஒரு செல்வாரையானால் அவருக்கு கசுறு செய்ய அனுமதி இல்லை மூன்றாவது இப்போ அம்ம சஃபருத்தான் அழைச்சி அதாவது நன்மையான காரியங்களின் ஆடி செல்லக்கூடிய பயணங்கள் பகுவ சஃபருல் சஃபரு ஜியாரத்தில் வாலிதெய்னி ஒ சஃபரு ஹஜ்ஜி தத்த ஒழி அதாவது பெற்றோர்களை வந்து பார்ப்பதற்காக த தாய் தந்தை பார்ப்பதற்காக நன்மை நாடி செல்லக்கூடிய பயணம் அதே போன்று உ உபரியான ஹஜ்ஜு உம்ராக்களை வந்து செய்வதற்காக செல்வது ஆக இதே போன்ற நன்மையான காரியங்களுக்காக செய்யக்கூடிய பயணம் என்பது நன்மை நாடி செய்யக்கூடிய பயணம் இது சஃ தும் சொல்லப்படும் இதற்கு அனுமதி உண்டு ஓ அமல் முபாகு பொதுவாக அனுமதிக்கப்பட்ட பயணம் என்ன ஃபகு அஃபிர் அலி நுசுஹத்தின் அவ் திஜாரத்தின் உதாரணத்துக்கு ஒரு ஏரியாவிலேருந்து ஒரு ஏரியாவுக்கு வீடு காலி பண்ணி போகிறார் சென்னையிலேருந்து ஒரு மதுரைக்கு வீடு காலி பண்ணி போகிறாரு அல்லது இந்தியாவிலேருந்து வேற ஒரு நாட்டுக்கு போகிறாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து அனுமதி உண்டு அவர் வந்து கசர் பண்ணலாம் அதே போன்ற வியாபாரத்துக்காக ஒருத்தர் புறப்பட்டு போகிறாருன்னா அவர் வந்து கசர் பண்ணலாம் ஆக இதுவெல்லாம் வந்து ஒரு அனுமதிக்கப்பட்ட பொதுவான விஷயங்கள் இப்போ பிகால் அக்சுணி இவ்வாறு தான் பெரும்பான்மையான மார்காஞ்சிகள் சொல்கிறாங்க ஆக நான்கு விஷயங்களில் மூன்று காரியங்களுக்கு மட்டும்தான் கசு அனுமதி அந்த மூன்று காரியம் என்பது கடமையான காரியங்களுக்காக செல்லக்கூடிய பயணம் அது வந்து ஹஜ்ஜி உம்ரா ஜிஹாதுக்காக செல்வது இஜ்ஜத்துக்காக செல்வது இரண்டாவது தாத் கட்டுப்பட்டு நன்மையான காரியங்களுக்காக செல்வது பெற்றோரை சேரத் பண்ண போகிறது உபரியான வணக்கங்களை செய்வதற்காக செல்வது மூன்றாவது வியாபாரத்திற்காகவோ அல்லது வேறு வெறிய யாட்டி இன்னையா இம்மி இம்மிக்ரேஷன் பண்ணி போகிறது ஷிஃப்ட் ஆகி போகிறது இந்த மாதிரியான காரியங்களுக்காக வியாபாரத்துக்காக நம்ம செல்லுகின்ற பயணத்தில் வந்து தொழுகை வந்து கசு செஞ்சுக்கலாம் ஆனால் பாவமான காரியங்களுக்காக செல்லும் பொழுது கசவு செய்யக்கூடாது அப்படின்றது வந்து ஷாஃபி மதுகுடைய கருத்தாக இருக்கிறது தலியுள்ளமா ரூபிய அனிபின் அப்பா சன்னால் ஃபரது ஃபி சலாத் அலா அலிசானி நபிக்கும் அருபான் அதே போன்று வந்து சஃபரில் பயணத்தில் வந்து தொழுகை வந்து அது எந்த பயணமாக இருந்தாலும் மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட எந்த பயணம் அது ஜிஹாதாக இருக்கட்டும் ஜிஹாத அல்லாத பயணமாகட்டும் உம்ராவா இருக்கட்டும் ஹஜ்ஜா இருக்கட்டும் அல்லது வியாபாரத்துக்காக இருக்கட்டும் அல்லது பெற்றோரை சந்திக்க செல்வதாக இருக்கட்டும் அல்லது நன்மை நாடி செல்லக்கூடிய பயணமாக இருக்கட்டும் எந்த பயணமாக இருந்தாலும் ஹராம் கலக்காத ஒரு பயணமாக அது ஆனால் பொதுவாக பயணம் என்று வந்துவிட்டால் அந்த பயணத்தில் கசு செய்வது அனுமதி என்பதை ஷாஃபி மது எவ்வளோ சொல்கிறாங்க அதுக்கு ஆதாரமாக ஃபரது அல்லாஹூசல்லாத்த அலா அலி இசான் நம்பி எப்பவும் ஃபிஸ் சஃபரி இறக்காத்தாயிருந்தது அதாவது உங்களுடைய நபியுடைய நாவின் நாவின் மீது அல்லாஹ் தொழுகையை கடுமையாக்கி இருக்கிறான் எப்படி என்றால் பயணத்திலே நீங்கள் இருப்பீர்களானால் இரண்டு ரக்காயத்துகளாகவும் நீங்கள் உள்ளூரில் இருப்பீர்களே ஆனால் நான்கு ரக்காயத்துக்களை முழுமைப்படுத்தி தொழ வேண்டும் என்று இமாம் இபுன் அப்பாஸ் ரதியலாம் வலி அவரக்கூடிய ரிவாயத்தை வந்து பதிவு பண்ணுறாங்க இந்த ரிவாயத்தை வந்து அபுதாபு பதிவு செய்யப்பட்டிருக்கு ஆக இந்த இடத்துல வந்து பிரிக்கலை இந்த பயணத்தில் தான் நீங்கள் கசூர் பண்ணணும் அந்த பயணத்தில் தான் கசூர் பண்ணணும் பிரிக்கப்படாத காரணத்தால் பொதுவாக அனுமதிக்கப்பட்ட எந்த பயணமாக இருந்தாலும் அதில் கசுர் செய்யலாம் என்பதை இந்த ஹதீசுடைய வாஹிரான வெளிப்படையான கருத்தை கொண்டு முகமது ஷாஃபி ரஹிமுல்லாவுடைய மதுவப்பில் இதை கூடும் என்று சொல்லுகிறார்கள் ஒலம் ஃபர் கபைன் அல் முபாஹி ஒல் வாஜிபி ஒலி அன்னக்குள்ளுசத்தின் த அல்லகத்து பி சஃபர்இல் வாஜிபி த அல்லக்கத்து பி தாத்தி ஒரு முபாஹி வாஜிபான அதாவது ஹஜ் உம்ரா ஜிஹாதி இஜ்லத்துக்காக செய்யக்கூடிய பயணத்தில் எப்படி கசுடு செய்ய அனுமதியோ அதை போன்றுதான் நன்மை நாடி செல்லக்கூடிய பயணத்திற்கும் சரி பொதுவான வியாபாரத்திற்காக போன்ற விஷயத்திற்காக செல்லக்கூடிய பயணத்திற்கும் சரி அந்த அனுமதி பொருந்தும் என்பதாக சொல்கிறாங்க ஆக அல்லா சுபானவுதாலா மார்க்கத்தை தெளிவாக விளங்கி அதன் அடிப்படையில் செயல்படக்கூடிய நன்மக்களாக உங்களை மண்ணியம் ஆக்கி வன்பொலிவானாக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அஸ்லாம் அலைக்கும் வரகமது